ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வடை குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்களை வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். 3 வெங்காயம். இது தக்காளி சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 5 தக்காளி இருக்குது. கருவேப்பிலை, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 10 பல் பூண்டு வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வதக்கிறதுக்காக வச்சுருக்குறோம். வடைக்கு வந்து ஒரு அழாக்கு கடலப்பருப்பு வந்து நல்லா 1 மணி நேரம் மேலே ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வடைக்கு எப்படி அரைப்போமோ ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு சோம்பு போட்டு கொஞ்சமாக சால்ட்டு, ஃபுல்லாக போட வேண்டாம், ஏன்னா குழம்பு தான் பண்ண போகிறோம். சும்மா ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு ஒரு பச்சை மிளகாய், ஒரு 4 பூண்டு, அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு இந்த மாவை வந்து இந்த கடலப்பருப்பை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வடை மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இது அப்படியே இருக்கட்டும். குழம்பு தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். நம்ம காரக்குழம்பு, மீன் குழம்பு, வடை குழம்பு, எந்த குழம்பு செஞ்சாலும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு வந்து முழுசாக வச்சுருக்கேன், அதுவும் கொஞ்சம் தட்டியும் வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வடவும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். பூண்டு கொஞ்சம் வறுபட்டுடுச்சு. காஞ்ச மிளகா, ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க.
வெங்காயம் 3 வெங்காயம், பெரிய வெங்காயம். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி நிறைய போட்டால் தான் குழம்பு ஆகும். இல்லைன்னா நம்ம வடை போடும்போது வந்து இழுத்துக்கும், அப்படியே சொத சொதன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நல்லா 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு போடுறோம் இல்லைங்களா, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும். இருந்தால் பெருங்காயம் தூக்கலாக போட்டுக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் வதங்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலை, தக்காளி பெருசாக இருந்தால் 3 தக்காளி போதும். சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 5 தக்காளி போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சுருண்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணலாம், புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். புளி கரைச்சி வச்சாச்சு. இது வதங்கிறதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு கால் மூடி தேங்காய் சோம்பு கொஞ்சம் வச்சுருக்கேன், இதையும் அரைச்சி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சுருண்டு வந்துடுச்சு. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் 4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். எங்கள் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் இந்த மிளகாய்த்தூள் சிம்மில் வச்சுட்டு இந்த எண்ணெய் வெங்காயம் தக்காளியிலேயே வதக்கிக்கலாம். புளி வந்து எலுமிச்சம்பழம் சைஸில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வந்து குழம்பு வந்து தண்ணியாக இருக்கட்டும். வடை போட்டோடனே திக்காயிடும். புளி தண்ணி கொஞ்சம் புளி வாடை போனோடனே அந்த மிளகாய்த்தூள் அந்த வாசெல்லாம் போன உடனே கொஞ்சம் நேரம் கழித்து தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிடலாம்.
நல்லா கொதிக்குது. கொஞ்சம் பச்சை சுமல் போன உடனே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், இந்த தேங்காயில் வந்து கொஞ்சம் வெங்காய தக்காளி வதக்கணும் இல்லைங்களா, அதையும் நான் போட்டே அரைச்சிட்டேன். அந்த மாதிரி போடும்போது இன்னும் கொஞ்சம் குழம்பு திக்காக வரும். அதனால் அது உங்களுக்கு காமிக்கல. நான் தேங்காய் அரைக்கும் போது வெங்காயம் தக்காளியை கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டேன். இப்போ நல்லா கொதி வரட்டும். குழம்பு வந்து நல்லா இந்த அளவு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு தண்ணியாக இருக்கட்டும். இப்போ அந்த இதெல்லாம் மசாலாலாம் இது பண்ணி தேங்காயெல்லாம் நம்ம நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து நம்ம வடையை வந்து செஞ்சுக்கலாம். இப்படி திருப்பி எடுத்து போட்டுடலாம். இங்கே ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். இப்போ இதில் சும்மா கொஞ்சமாக ஒரு அரை வெங்காயம் இல்லை ஒன்று, சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒன்று, பெரிய வெங்காயமாக இருந்தால் அரை வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா குழம்புல உப்பு இருக்கும். அதனால் நல்லா பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. குழம்பு வந்து கொஞ்சம் கம்மி தீயில வச்சுக்கோங்க. அது அப்படியே நம்ம வடை சுட்டு முடிகிறதுக்குள்ளே இதுவாகும். ரொம்ப பெரிய வடையாக போட வேண்டாம். குட்டி குட்டியாக போட்டோம்னா குழம்புல போட்டோம்னா நல்லா பெருசாகிடும். நல்லா சின்ன சின்ன வடையாக போடலாம். சின்ன சின்னதாகவே போட்டுக்கலாம். வடை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் வடை பொரித்து எடுத்துடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. சிம்மில் வச்சுருங்க. இப்போ வடைலாம் சுட்டாச்சு, இதில் போட்டுடலாம். இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா அந்த காரம் எல்லாமே சூடாக இருக்கும்போது சீக்கிரம் வடை வந்து ஊறி நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் பண்ணிட்டோம்னா ஊறுறதுக்கு லேட் ஆகும். வடையும் சூடாக இருக்குது, குழம்பும் சூடாக இருக்குது இல்லைங்களா. ஒரு 2 நிமிஷம் போட்டுட்டு ஒன்றும் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுருங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் மேலே போட்டு இறக்கிடுங்க. இந்த வடை குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.